Bavi Integrated Farm கிடையாது அன்போடு இருக்குங்க. இன்றைக்கி நம்ம சேல்ஸ் போஸ்ட்டில் நம்ம கொஞ்சம் லென்த்தாக தான் பார்க்குறப்ப இருக்குங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மொத்தம் ஒரு 4 சோஜத் ஃபீமேல் கிட்டுங்க. அதோட வந்து ஒரு சோஜத் தாயாடு ஒன்றுங்க. அனைத்து கிட்டுமே பார்த்தீங்கன்னா நல்லா டாப் குவாலிட்டியானதுங்க. குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் பார்கெயின் பண்ணுறதுக்கு இல்லை. ஒவ்வொரு குட்டிகளுமே பார்த்தீங்கன்னா 30 32 கிலோ அந்த சைஸில் இருக்குங்க. ஒரு குட்டி பார்த்தீங்கன்னா 35 கிலோ சைஸில் இருக்கும். ஒரு கிலோ ஒன்று வந்து 28 கிலோ சைஸ் அந்த ரேஞ்ச் இருக்குங்க. ஆவரேஜ் வெயிட் பார்த்தீங்கன்னா 30 32 வருங்க. அந்த அளவுக்கு இருக்குது. எதுக்குமே வந்து வால் சுழி இல்லைங்க. எல்லாமே வந்து டாப் குவாலிட்டியானது. எல்லாமே நல்லா கழுத்து நீளங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் வந்து டபுள் போன் ஸ்ட்ரக்சரில் இருக்குங்க. மொட்டையில் இருக்குது. மொட்டையில் 2 இருக்குங்க, கொம்பில் 2 இருக்குது. எல்லாத்தையும் வந்து ஒவ்வொன்றா நம்ம தனித்தனியாக பார்க்கலாங்க. முதல்ல நம்ம பார்க்குற இந்த குட்டிக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் பல்லு போடலைங்க. வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு 30 32 கிலோ வருங்க. பார்க்கலாம், பல்ல பார்க்கலாங்க. தனியாக ஒருத்தனும் பல்ல பார்க்குறதுக்கு வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்குன்ட்டு மிஸ்ஸஸ் கூப்பிட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. பல்லெல்லாம் எதுக்கும் போடலைங்க. நம்ம சொல்கிறது வந்து கேரண்டி சொல்லி கொடுக்கலாம். இதெல்லாம் எதுக்குமே வந்து பல்லு போடலை. குட்டி வந்து நல்லா தெளிவான குட்டிங்க. இது ராஜஸ்தான்லேருந்து தாயாடு வந்து ராஜஸ்தான்லேருந்து எடுத்து நம்ம இடத்துல வந்து குட்டி போட்டு நம்ம நண்பர்கிட்டருந்து வாங்கினதுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ராஜஸ்தான்லேருந்து டேரெக்டாக நம்ம நண்பர் வாங்கி அவங்ககிட்டருந்து நம்ம வாங்கினதுங்க. அனைத்து குட்டிகளுமே வந்து நல்லா தரமாக இருக்குங்க. நல்லா தெளிவாக இருக்குது. இந்த குட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா இது 2 பல்லு ஆயிடுச்சுங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 மாத சனை அளவுக்கு இருக்குங்க. நல்லா வயிறு இறங்கிச்சு. வெயிட்டும் பார்த்திங்கன்னா ஒரு 35 கிலோவுக்கு மேலே வருங்க. 35 கிலோ சம்திங் வருங்க. ஏன்னா இதில் எதுவுமே வந்து நாங்கள் வெயிட் போட்டு பார்த்து இல்லைங்க. அப்ராக்சிமேட்டாக தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். 1 கிலோ எச்சும் வரலாம், 2 கிலோ கம்மியாகவும் வரலாங்க. இதில் இருக்கிற எதுவுமே வந்து கேஜி கணக்கு இல்லைங்க. எல்லாமே பீஸ் ரேட்டு தான். இதில் இருக்கிறது எல்லாமே ஆனால் தெளிவான ப்ரீடுங்க. பாருங்கள், இது 2 பல்லுங்க. இதில் அனைத்தையுமே இப்போ நம்ம தெளிவாக பார்த்துடலாம். இது வந்து 35 கிலோ அளவுக்கு வருங்க. 35 கிலோவுக்கு மேலே வரலாமன்றது கம்மியாக இருக்க வாய்ப்பு இல்லைங்க. நல்லா தெளிவாக இருக்குது. தீனி தண்ணிக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. எல்லாம் வேக்சின் போட்டது தான். எல்லாமே பிபிஆர் இன்ஜெக்ஷன் வந்து நம்ம அண்ணன் போட்டிருந்தாரு. போட்டு நம்மளுக்கு இப்போது கொடுத்தாருங்க. இந்த குட்டி மொட்டை தானுங்க. மொத்தமாக வந்து 2 குட்டி பாருங்க. பார்த்தா மடி லேசாக விட்டுட்டு இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா கணக்கு வந்து ஒரு 2 மாத சினை அளவுக்கு தான் இருக்கும். இதில் இருக்கிற அனைத்து குட்டிகளுமே சினைன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஒரு குட்டி மட்டும் கொஞ்சம் லேட்டாக பயிராச்சு. மீதி 3மே வந்து ஃபஸ்ட்டே பயிராயிருச்சுன்ட்டு இருந்தாங்க. எல்லாமே கன்ஃபார்ம் சினை இருக்குங்கிறப்பல சொல்லியிருக்காங்க. நாம் எதுக்குமே வந்து செனை கேரண்டின்னு சொல்ல முடியாதுங்க. ஆனால் இது வந்து 100க்கு என்னோட கணிப்பு வந்து 90% சினை இருக்குங்க எல்லாமே. ஏன்னா நம்ம கன்ஃபார்ம்ங்கிறத வந்து நம்ம 3 மாதத்துக்கு மேலே தான் வந்து சொல்ல முடியுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வயிறு விட்டுருக்குதுங்க. அதை வச்சு தான் நம்ம சொல்கிறோம். நம்ம அண்ணாவும் சொல்லியிருந்தாங்க, இது மாதிரி 3 கன்ஃபார்ம் பயிராயிடுச்சு, ஒன்று வந்து இப்போ தான் பயிராயிருக்கு அப்படிங்கிறப்ப சொல்லியிருந்தாங்க. இது வந்து நம்ம மூணாவதாக பார்க்குற குட்டிங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா லென்த்துங்க, நல்லா ஹைட் இருக்குது. அந்த குட்டியை கம்பேர் பண்ணியில் இது அதோட ஹைட் அதிகங்க. நல்லா லென்த்தும் இருக்குது. இதோட லைனேஜ் பார்த்திங்கன்னா நல்லா வருங்க.
மில்க் ஈல்டும் பார்த்திங்கன்னா இது குறைஞ்சது 1 லிட்டர் பால் அளவுக்கு வருங்க. இதெல்லாம் இதனோட ரிசல்ட்டெல்லாம் நம்ம எப்போ பார்க்கணும் அப்படின்னா, இது குட்டி போடும் பாருங்கள். குட்டி போடுற டைமில் இது மடி விட்டா தான் அதோட பியூரிட்டி நம்மளுக்கு தெரியுங்க. ஃபுல் பிங்க்கில் ஊசிக்காமல் நல்லா வருங்க இதெல்லாம். ஏன்னா இது ஆல்ரெடி பார்த்திங்கன்னா இதே மாதிரி வந்து நம்ம ஃபார்மில் நம்ம வச்சுருக்கோம். இதோட இந்த டைப் ஆடு வந்து நல்லா வருங்க. இதுக்கு அடுத்ததாக ஒரு வீடியோவில் போடுவேன். அந்த இரண்டு ஆடுகளுமே வந்து நல்லா டாப் குவாலிட்டியான ஆடுங்க. இதெல்லாமே பார்த்திங்கன்னா டேரெக்டாக ராஜஸ்தான்லேருந்து நம்ம எடுத்தது. நம்ம ஃப்ரெண்டு எடுத்து அவர்கிட்ட நம்ம எடுத்ததுங்க. எடுத்த நிலவரத்துலேருந்து அனைத்தும் நம்மளுக்கு தெரியுங்கிறதுனால இதில் நம்ம கேரண்டி சொல்லியே கொடுக்கலாங்க. கேரண்டி எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு வந்து மில்க் ஈல்டுக்கு தான் நம்ம கேரண்டி கொடுக்க முடியுங்க. மில்க் ஈல்டு வந்து கன்ஃபார்மாக வந்து ஒரு அடி வாலுக்கு மேலே இருக்குங்க. இந்த தாயாடுகள் எல்லாமே நல்லா ஹைட்டு லென்த்துங்க. இது வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 30 கிலோ வருங்க. இதுவும் பாருங்க, இன்னும் பல்லெல்லாம் போடலிங்க, இன்னும் பால் பல்லு தான் இருக்குது. கண்ணு வெள்ளி கண்ணுங்க. குட்டியை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான குறை சொல்கிறதுக்கு இல்லை. எல்லா குட்டிகளோட இந்த இரண்டு குட்டி, இந்த கொம்பு குட்டி இரண்டுமே நல்லா லென்த் அதிகமானதுங்க. இன்னொரு குட்டி நம்ம இப்போ அடுத்ததாக பார்க்கலாம். இது பாருங்க, நல்லா ஸ்டைலாக வந்து நல்லா இருக்குங்க இந்த ரெண்டு குட்டியுமே. இந்த மொட்டை குட்டி ரெண்டுமே வந்து கொஞ்சம் ஹைட்டு கம்மி, இது ரெண்டு கொஞ்சம் ஹைட்டு அதிகங்க. பாருங்கள், வால் சுழியெல்லாம் எதுவுமே இல்லைங்க, தெளிவாக இருக்குது. இது நாலாவதாக பார்க்குறதுங்க. இது கொம்புலேருந்து எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபுல் பிங்க்கில் இருக்குங்க. அது கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பியூரிட்டி பத்தல. இது வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா கொம்புலேருந்து அனைத்துமே ஃபுல் பிங்க்கில் வருது. கண்ணோட லேயர் சுற்றியுமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பிங்க்கில் தான் இருக்குங்க. ஸ்கின்னு நல்லா பிங்க்கில் இருக்குது. இது நாளைக்கு மடி விட்ற பார்த்திங்கன்னா இதோட மடியுமே ஃபுல்லாக பிங்க்கில் ஊசிக்காமல் நல்லா வருங்க. நல்லா லென்த்தான குட்டிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அதோட இது வந்து முதுகு நல்லா பெண்டில் இருக்குங்க. பார்த்திங்கன்னா அதோட ஹைட்டு கொஞ்சம் எச்சு வரும். கழுத்துலேயும் இது அதிகமாக இருக்குங்க. இது இப்படி பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுமே வந்து தனி குவாலிட்டியாக வந்து நல்லா இருக்குங்க. இந்த நாலுமே. இந்த நாலை பொறுத்த வரைக்கும் 4ல் 3 வந்து ஒரு 2 மாதம் சினைக்கு மேலே இருக்கும். ஒன்று வந்து இந்த குட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் கம்மியாக இருக்குங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நம்ம கண் நோட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சொன்னதெல்லாம் கரெக்டாக இருக்குங்க. எந்த விதமான தப்பு இருக்காது. இதோட பல்லையும் பார்த்துடலாங்க. இதெல்லாம் இன்னும் பல்லு போடலிங்க. இதில் இருக்கிற 4ல் பார்த்திங்கன்னா 3 வந்து பல்லு போடல. ஒரு அந்த பேட்சஸ் இருந்த குட்டி ஒன்று மட்டும் பல்லு போட்டிருக்குதுங்க. வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு குட்டி வந்து ஒரு 35 கிலோ வருங்க. மற்றதெல்லாம் வந்து ஒரு 28லேருந்து 32 கிலோக்குள்ளே வருங்க. இப்போ மூணாவதாக பார்க்குறது வந்து தாயாடுங்க. சோஜத்தாட்டில் வந்து தாயாடு இப்போ தான் வந்து பல்லு சேர்ந்துருக்குதுங்க. போட்டால் வந்து மூணா நீத்து ஆடுங்க. ஆடு நல்லா பெரிய சைஸுங்க. குட்டி போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் என்ன பண்ணாகுங்க. ஒரு வாரத்தில் போட்டாலும் போடலாம், இல்லை 10 நாள் ஆனாலும் ஆகலாங்க. மடி இறங்கிக்கிச்சு, காம்பு சிறந்துருக்குதுங்க. வால்கிட்ட குழி விழுந்துருக்குதுங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இது ஒரு 10 டேஸ் எடுத்துக்கும். ஆட்டை பற்றி பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா கொம்பு மட்டும் கொஞ்சம் திருவு கொம்பு வருதுங்க. ஆடு நல்லா டபுள் பாடியில் இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஈத்து போடுதுங்க. 2 ஈத்துமே வந்து என்னோடய கெடா குட்டி தான் போட்டுன்னு சொன்னாங்க. 2 குட்டிகளுமே பார்த்தீங்கன்னா நல்லா கிழங்காட்டம் வந்துருதுங்க. லாஸ்ட் வீக் ஒரு போஸ்ட் போட்டிருப்போம், பார்த்துருப்பீங்க, கெடா குட்டிகள் தனியாக. அதில் வந்து 2 குட்டி வந்து இதோட குட்டி இருக்குங்க. குட்டிகளை பொறுத்த வரைக்கும் இதை நல்லா காப்பாற்றிக்கும். 2 குட்டிக்கு வேணுமான பால் வந்து தாராளமாக இருக்குங்க. குறைஞ்சது வந்து 1.5 லிட்டர் பாலுக்கு மேலே இருக்குன்னு தான் சொன்னாருங்க.
இதில் இருக்கிற அனைத்துக்குமே வந்து நல்லா டாப் குவாலிட்டியானதுங்க. ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குங்க. நார்மலாக நம்ம கொடுக்குறதோட இந்த அஞ்சுமே வந்து ப்ரைஸ் கொஞ்சம் அதிகம் தாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம நார்மலாக வந்து எப்பயும் தலைச்சேரி சோஜத்து பண்ணுவோங்க. பண்ணதில் வந்து இது வந்து டாப் குவாலிட்டிங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் எடுக்கிறப்ப வந்து ரேட் அதிகம் கொடுத்து எடுத்திருந்தாங்க. நாமளும் வந்து அவங்ககிட்ட எடுக்கிறப்ப வந்து கம்மியாக எடுக்க முடியலைங்க. நாங்களும் கொஞ்சம் அதிகமாக தான் கொடுத்து எடுத்துட்டோங்க. அதனால் வந்து இது விற்பனை விலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குங்க. வேணுங்கிற நண்பர் இதை பற்றி தகவல் வேணும் அப்படின்னீங்கன்னா நம்பர் கால் பண்ணி எது எது என்ன ப்ரைஸ்னு கேட்டுக்கலாங்க. இது ஒட்டுக்கா எடுக்கிறப்ப வந்து ப்ரைஸ் கொஞ்சம் நெகோசியபிளாக கொடுக்கலாங்க. தனித்தனியாக எடுக்கிறப்ப வந்து ஒவ்வொன்றுக்கு வந்து ரேட் டிஃபர் ஆகுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நான் ஃபஸ்ட்டு பார்த்த குட்டியிலேயே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்த ரெண்டு குட்டியுமே மொட்டை குட்டி ரெண்டுமே வந்து கொஞ்சம் வெயிட்டு குவாலிட்டி ரொம்ப அதிகங்க. அடுத்ததாக இருக்கிற ரெண்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, லென்த்து ஹைட் இருக்குதுங்க. ஆனால் குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் எல்லாம் ஈவன் தான். ஆனால் வெயிட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொன்றும் டிஃபர் ஆகி வருங்க. அந்த வெயிட்டை பொறுத்து தான் நம்ம ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறோங்க. ஃபஸ்ட்டு போட்ட கொஞ்சம் குவாலிட்டி அதிகமாக இருக்கிற குட்டிக்கு ஒரு 1000 எச்சு இருக்குங்க. குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுக்கு வந்து ஒரு 1000 கம்மியாக இருக்குங்க. ஆனால் நாளைக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது குட்டி போட்டு ஈல்டு வரப்போ இந்த குவாலிட்டி அதிகமாக இருக்கிறதோட பார்த்தீங்கன்னா அது குவாலிட்டி அதிகமாக வருங்க. அது வந்து ஃப்யூச்சர்லிங்க. ஆனால் இப்போ அந்த நிலைமைக்கு வந்து நம்ம கொடுக்குறது வந்து இப்போ இருக்கிறத டிபெண்ட் பண்ணி கொடுக்கலாங்க. இந்த ஆட்டுக்கும் பல்ல பார்க்கலாங்க. பல்லெல்லாம் பாருங்கள், நல்லா கெட்டியாக நல்லா இருக்குது. 8 பல்லு இப்போ தான் சேர்ந்துருக்குதுங்க. பல்லெல்லாம் தெளிவாக இருக்குதுங்க. தேயவெல்லாம் இல்லைங்க. ஆடுறதுல அது மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை. இப்போ நம்ம பார்த்த அனைத்து குட்டிகளுக்குமே வந்து நம்ம செக் பண்ணியாச்சுங்க. வால் சுழி இல்லை, பல் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. 3 குட்டிகளுக்கு வந்து பால் பல், ஒரு குட்டிக்கு மட்டும் 2 பல்லுங்க. இந்த ஆட்டுக்கு வந்து பல்லு சேர்ந்துருக்குது. பல்லு சேர்ந்தாலும் பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டி நல்லா இருக்குது. ஒரு துளியோட தேயிலிங்க. நம்ம அதுக்கு தான் கேரண்டி சொல்லி கொடுக்கலாங்க. ஆடு பாருங்க, இப்போ தான் மடி விட்ருக்குதுங்க. மடி இன்னொரு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள் இல்லை 12 நாள் அந்த ரேஞ்ச் இருக்கும். வால்கிட்ட பாருங்க, நல்லா குழி விழுந்துருச்சு. இந்த குழி விழுந்தாவே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 5 நாளைக்கு உள்ளே போட்டுருங்க. இது அனைத்துமே இருக்கக்கூடிய இடம் எங்கேன்னு கேட்டிங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் முத்தூருக்கு அருகாமையில் மூத்தாம்பாளையம்ங்கிற ஊரில் இருக்குங்க. மேலும் ஏதாவது தகவல் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், 9843197143 இந்த நம்பர் கால் பண்ணி மேலும் ஏதாவது டீட்டெயில் வேணால் கேட்டுக்கலாங்க. ஆன்லைன் மூலியமாக புக் பண்ணுறப்பங்க ஒரு குட்டிக்கு வந்து 1000 ரூபாய்ங்கிறாப்புல அட்வான்ஸ் வாங்கிக்கிறேங்க. ரொம்ப நன்றி.